சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் 11ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆமேன். இந்த வார்த்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில வாழ்ந்த பொழுது நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரியம். ஆமேன். அப்போ அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, ஜெபம் பண்ணும்போது நம்ம டெய்லி ஜெபிக்கிறோம், அப்படிதானே? டெய்லி ஆண்டவரத்துல காரியங்களை கேட்கிறோம், ஜெபத்துல கேட்கிறோம், பல காரியங்களை கேட்கிறோம். ஸோ அந்த காரியங்களை எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் இங்கே சொல்லி கொடுத்துருக்கிறாரு. பாருங்க, எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். நம்ம கேட்கறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்முடைய சுய விருப்பத்தை, சுய ஆசைகளை நிறைவேற்றும்படியாக மாத்திரம் நாம் விண்ணப்பம் பண்ணோமானால் அந்த விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்னு பார்த்தீங்கன்னா செவி கொடுக்க மாட்டார். அப்போ நம்ம கேட்கிற காரியங்களும் கர்த்தருடைய சித்தத்துக்கு உட்பட்டதாக, அவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக நாம் கேட்பது இருக்க வேண்டும். அதை நம்ம கவனிச்சுக்கொள்ளணும் ஜெபத்துல. ஓகேவா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம ஜெபிக்கும்போது அவருடைய சித்தப்படி ஒரு காரியத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளும் போது நீங்கள் எப்படி விசுவாசிக்கணுமா, அதை கண்டிப்பாக நான் பெற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா அதில் அவருடைய சித்தம் இருக்கிறது. அந்த சித்தம் நிறைவேறும் போது அது பல பேருக்கு ஆசீர்வாதமாகவும் என்ன செய்வார், உங்களை அந்த காரியத்தில் தேவன் மாற்றி விடுவார். ஸோ அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் ஜெபத்தில் கேட்கும் பொழுது அவைகள் உண்டாகும் என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யணுமா, விசுவாசிக்கணுமா. அவைகளை நான் பெற்றுக்கொள்வேன் கண்டிப்பா அப்படின்னு நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட உங்கள் இருதயத்தில் காணப்படுகிற உண்டாகிற அந்த விசுவாசம் உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கொள்கிற அந்த காரியங்களை தேவ சித்தத்தின்படி உங்களுக்கு உண்டாக்கி தரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அப்ப எது மூலமா உண்டாகுது? நீங்க கேட்டுக்கொள்றதுனால உண்டாகிறது இல்ல. கேட்டுக்கொண்டவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று நீங்க ஆணித்தரமாக விசுவாசிக்கும் போது அவைகள் அப்படியே உங்களுக்கு உண்டாகி உங்களுக்கு என்ன செய்வீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில அந்த காரியங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆமேன். அப்ப அந்த விசுவாசத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறது? என்னால விசுவாசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க திணறுவீங்கன்னா, நான் கேட்டுக்கொள்ற காரியத்தை குறித்து அப்படி ஒரு விசுவாசம் எனக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார் ஒரு ஆலோசனை. அந்த விசுவாசம் அப்படிங்கிறது நீங்க சுயத்தினால முயற்சி பண்ணி கர்த்தரை விசுவாசிக்கவே முடியவே முடியாது. நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறதற்கு கூட கர்த்தருடைய கிருபை வேண்டும், அவருடைய பலன் வேண்டும். அப்ப அந்த விசுவாசிக்கிறதற்கு இப்படியாய் நீங்க ஆண்டவர்கிட்ட ஆண்டவருடைய சித்தப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த காரியங்களை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்பதற்கு தேவனிடத்துல பலத்தை கேளுங்க.
தேவனிடத்துல உதவி கேளுங்க. நீங்க அப்படி கேட்கும்போது தேவன் நீங்க விசுவாசிக்க உதவி செய்வார். உங்கள் விசுவாசம் வர்த்திக்க பண்ண அவர் என்னெல்லாம் செய்யணுமோ அந்த காரியத்தை செய்து உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். உங்க விசுவாசத்தை பலப்படுத்துவார். உங்க விசுவாசத்தை அதிகப்படுத்துவார். அப்படியாய் அவர் என்ன செய்வார்னா, உங்களையே அந்த காரியங்களை குறித்து அவர் விசுவாசிக்கவும் கிருபை கொடுத்து விசுவாசித்த காரியங்கள் உங்களுக்கு உண்டாகும்படியான அனுகிரகத்தையும் தேவன் செய்து உங்க வாழ்க்கையில மகிமைப்படுவார். அவர் மகிமைப்படுவார். தேவ நாமம் உங்க வாழ்க்கையில மகிமைப்படும். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் அளிக்கப்படுறது மூலமாக, உங்க ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்கறதின் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமையடையும். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே, இந்த நாள்ல ஆண்டவரே இயேசப்பா, அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்திலையும் நாங்கள் எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் நாங்கள் செபிக்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கத்தக்கதான அந்த விசுவாசத்தை தேவன் எங்களுக்குள்ள வர்த்திக்க பண்ணுவீராக, பெருக பண்ணுவீராக. நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்படிப்பட்ட எங்கள் விசுவாசத்தின் மூலமாக ஆண்டவரே இயேசப்பா, அந்த காரியங்கள் எங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருவதாக. அப்படியே நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள்ல இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.